ஆக நம்மீது சுமத்தப்பட்ட பொறுப்பு என்னவென்றால், முஸ்லிம் அல்லாத மக்களோடு நாம் நல்லுறவை ஏற்படுத்த வேண்டும், அவர்களோடு நெருங்கி பழக வேண்டும், அவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய உண்மை செய்திகளை புரிய வைக்க வேண்டும். இந்த தீவிரவாத செயல்களினால் உங்களை விட நாங்கள் தான் பாதிக்கப்படுகிறோம் என்பதை அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? நம்மளை கொல்லுவதற்கு தான் இந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க அவங்க நினைக்கிறாங்க. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். காஷ்மீரில் கொல்லப்படுகிறார்களே, கொல்லப்படுவது யார்? முஸ்லிம்கள். கொல்வது யார்? அதுவும் முஸ்லிம்கள். காஷ்மீர்ல தீவிரஸ்தானுக்கு செல்லுகிற ரயிலிலே குண்டு வைத்தார்கள் என்றால் அதுல பாதிக்கப்படுவது யார்? பாகிஸ்தான் ரயில்ல யார் அதிகமா போவா? முஸ்லிம்கள் போவார்கள். பாகிஸ்தானுக்கு செல்லுகிற ரயிலிலே குண்டு வைத்தார்கள் என்றால் நீங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டீர்களா? நாங்கள் பாதிக்கப்பட்டோமா? எங்களை பாதிக்கிற ஒரு செயலை நாங்கள் எப்படி ஆதரிப்போம்? இது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு எதிரான பயங்கரவாதமே தவிர இந்துக்களுக்கு எதிரானது அல்ல, பிற மதத்து மக்களுக்கு எதிரானது அல்ல என்பதை அவர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். ஹைதராபாத் மக்கா மசூதியிலே குண்டு வெடித்தால் அங்கே மக்கா மசூதியிலே யார் பாதிக்கப்படுவார்? வெள்ளிக்கிழமை குண்டு வைத்தால் அங்கே யார் பாதிக்கப்படுவார்? யார் பாதிக்கப்பட்டது? யார் மரணித்தது? நாங்கள். நீங்கள் பாதிக்கிறதை விட நாங்கள் பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் எப்படி இந்த செயலை ஆதரிப்போம்? அஜ்மீர் தர்காவிலே குண்டு வைத்தால் தர்கா இஸ்லாத்தில் இல்லை, அது தனி விஷயம். குண்டு வைப்பது இஸ்லாத்தில் இருக்கிறதா? அதுவும் இஸ்லாத்தில் இல்லை. இந்த தர்காவில கொண்டே குண்டு வைத்தார்கள் என்றால் அதுல பாதிக்கப்பட்டது யார்? நீங்களா நாங்களா என்று அந்த மக்களுக்கு உண்மையை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். மராட்டியத்திலே இது போல மனித குலத்துக்கு எதிரான தாக்குதல், உங்களைப் போலவே நாங்களும் அதை கண்டிக்கிறோம். நான் கேட்கிறேன், இது மாதிரி ஒரு இடத்துல குண்டு வச்சுட்டு போயிட்டான்னா நமக்கு அந்த பாதிப்பு வரும்போது வழி தெரியும். இன்னைக்கு வேதனையான விஷயம் என்னவென்றால், சில இளைஞர்கள் இஸ்லாம்ங்கிற பெயர்ல இதை ஒரு போர் என்று சொல்லியும், இது பெரிய ஜிஹாத் என்று சொல்லியும், இது ஒரு நன்மையான காரியம் என்று சொல்லியும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்களே. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். நீங்கள் கூடுகிற ஒரு சபையில இந்த குண்டு வைக்கப்பட்டிருந்தால், உங்கள் அண்ணன் செத்து போயிருந்தால், உங்க தம்பி இறந்திருந்தால், உங்க தந்தை தொலை செல்லும் பொழுது அவர் மரணித்திருந்தால், அப்போ அது ஜிஹாதுமீங்களா? அப்போ அதை ஆதரிப்பீங்களா? அப்ப இந்த செயல்கள், இந்த ஜிஹாதுன்னு வந்த எவனும் நாம் பார்த்திருக்கிறோம், அமெரிக்கர்கள் நம்மை அழித்ததை விட ஜிஹாது என்ற பெயரால் முஸ்லிம்களை அழித்தவர்கள் அதிகம்.